நம்ம பூர்வீகால விவோ மொபைல் வாங்கி பத்து மடங்கு மகிழ்ச்சி பெருங்க ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் ட்ராவல் பிராண்ட் யூ நோ யூ ஆர் ஸ்பெஷல் வென் யூ வித் ஜிடி ஹாலிடேஸ் கவலையின்றி சுவாசியுங்கள் உலகின் தலைசிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள் தங்கம் மருத்துவமனை நாமக்கல் மற்றும் கான்பூர் இன்றைக்கு நாம பேசப்போகிற தலைப்பு சாஸ்தாவின் சன்னிதானம் சபரிமலை எத்தனை மலைகள் இருந்தாலும் இந்த சபரிமலைக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கத்தானே செய்து சபரன் என்றால் தேன் எடுப்பவன் என்று பொருள் ராமாயணத்திலே ஒரு சபரி வருகிறாள் ராமன் வனவாசம் போகிற போது அந்த வயதான சபரி ராமனை கண்டு அவளுக்கு பழங்களை எல்லாம் கொடுத்து இறைவனுடைய அருளை பெறுகிறாள் என்ற செய்தியை நாம் அறிவோம் அதேபோல் அரிகர சுதனாக இந்த பூமியிலே அவதரித்த ஐயப்பன் மகிழ்ச்சியை கொன்று திரும்புகிற போது சபரி என்கிற ஒரு பெண்ணை சந்தித்தானாம் அப்பொழுது அந்த பெண் சாப விமோச்சனம் வேண்டி நின்ற பொழுது இறைவன் அருளால் சாப விமோச்சனம் பெற்றாளாம் பெற்ற பிறகு சபரி ஐயனிடத்திலே ஒரு கோரிக்கையை வைத்தாளாம் இனி இந்த இடம் என்னுடைய பெயரால் வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாளாம் உன்னை காண வரக்கூடிய அத்துணை பக்தர்களும் என்னுடைய பெயரை உச்சரிக்க வேண்டும் என்று அவள் கேட்டுக்கொண்டதற்காகவே அந்த மலை சபரிமலை என்று வழங்கப்படுகிறது தமிழிலே பதினெட்டு என்கிற எண்ணுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு பதினெட்டு நாழிகை போர் புரிந்தார்கள் கனக விசையரும் சேரன் செங்குட்டுவனும் பதினெட்டு நாட்கள் போர் புரிந்தார்கள் கெளரவர்களும் பாண்டவர்களும் பதினெட்டு மாதங்கள் போர் புரிந்தார்கள் ராமனும் ராவணனும் பதினெட்டு வருடங்கள் போர் புரிந்தார்கள் சூரபத்மனும் முருகப்பெருமானும் இந்த பதினெட்டு என்கிற எண்ணுக்கு இத்தனை சிறப்புகள் எல்லா புராணங்களிலும் சொல்லப்படுகிறது அல்லவா அதுபோலதான் ஐயப்பன் குடியிருக்கக்கூடிய சாஸ்தா குடியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சன்னிதானமாகிய அந்த சபரிமலையும் பதினெட்டு மலைகளுக்கு நடுவிலே இருக்கக்கூடிய ஒரு மலையாக திகழ்கிறது பதினெட்டு படிகளை தாண்டினால் நாம் இறைவனை கண்டு அடையலாம் என்பது அந்த கோவிலினுடைய ஐதீகம் இந்த பதினெட்டாம் படி இருக்கிறதே அந்த பதினெட்டாம் படிக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு அந்த பதினெட்டாம் படிக்கு உரியவர் கருப்பண்ண சாமி என்று சொல்லக்கூடிய நம் ஊரில் தெய்வமாக வழங்கக்கூடிய கருப்பசாமி போன்றவர் பெரும்பாலும் சபரிமலைக்கு போகிறவங்க என்ன செய்வாங்க வீட்டில் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு தேங்காய் உடைப்பாங்க மறுபடியும் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு தேங்காய் உடைப்பாங்க இதற்கு காரணம் என்ன தெரியுமா அதாவது இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து இந்த சபரிமலைக்கு போகக்கூடிய பக்தர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தை விட்டுவிட்டு அவர்கள் வந்து நடந்து அந்த சபரிமலைக்கு யாத்திரையாக வருகிறார்கள் அப்பொழுது ஐயப்பன் கருப்பண்ணசாமியை அழைத்து சொன்னாராம் அந்த குடும்பத்திற்கு காவலாக நீ போய் இருக்க வேண்டும் என்று அப்பொழுது கருப்பண்ணசாமி கேட்டாராம் இவர்கள் எப்பொழுது கிளம்புகிறார்கள் என்று எனக்கு எப்படி தெரியும் அந்த வீட்டிலே ஒரு தேங்காயை அவர்கள் உடைப்பார்கள் அந்த சத்தம் கேட்டால் நீ அங்கே போய் இருக்க வேண்டும் என்று ஐயப்பன் ஆணையிட்டாராம் மறுபடியும் எப்ப திரும்ப வருவாங்க அவர்கள் கோவிலிருந்து திரும்ப வந்தவுடன் மறுபடியும் அதே போல் ஒரு தேங்காயை அவர்கள் உடைப்பார்கள் என்பதுதான் ஐதீகம் அந்த விரதம் இருந்து அவர்கள் கோவிலுக்கு சென்று அந்த கிளம்பிய நாள் முதல் திரும்ப வருகிற நாள் வரை அந்த வீட்டிலே தேங்காய் உடைப்பதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த தேங்காய் ஏன் இருமுடியில் இருக்கு இந்த இருமுடி ஏன் கட்டிக்கொண்டு இறைவனுடைய திருவடியை காண்பதற்காக பக்தர்கள் ஓடுகிறார்கள் ஒரு பக்கம் பாவ மூட்டை இன்னொரு பக்கம் புண்ணிய மூட்டை இரண்டையும் தலையிலே சுமந்து கொண்டு ஒவ்வொரு உயிரும் இறைவனை தேடி செல்வதுதான் அந்த இருமுடியினுடைய தாத்பரியம் அந்த இருமுடிக்குள்ளே இருக்கக்கூடிய தேங்காய் என்ன சொல்கிறது தெரியுமா தசை நார்களால் ஆன இந்த உடம்பு மாதிரியே அந்த தேங்காயினுடைய பகுதி முழுக்க அப்படி தசை நார்களால் இருக்கிறது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் போலதான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் தேங்காயை உடைத்து அந்த தண்ணீர் வெளியேற்றப்படுவது போல நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆணவம் கண்மம் மாயை என்கிற மும்மலங்களும் வெளியேற்றப்பட்டு அதுக்குள்ளே நெய்யை பூசி இறைவனுக்கு கொண்டு செல்வார்கள் ஏன் நெய் இந்த உலகத்தில் கெட்டு போகாத பொருள்கள் என்று மிக சில பொருள்கள் தான் உண்டு இப்போ பால் கெட்டு போகாமல் இருக்கணும்னா அதை நம்ம தயிராக்கணும் தயிர் கெட்டு போகாமல் இருக்கணும்னா அதிலிருந்து நாம் வெண்ணெய் எடுக்கணும் வெண்ணெய் கெட்டு போகாமல் இருக்கணும்னா அதை நெய்யாக்கணும் அந்த நெய்யை உருக்கி வைத்து கொண்டால் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகள் வரை அது கெடாமல் இருக்கும் என்பது ஒரு நம்பிக்கை இன்னைக்கு கூட கேரளாவில் ஆரிய வைத்தியசாலை என்கிற ஒரு வைத்தியசாலை இருக்குது அங்கே போய் பார்த்தா ஐநூறு ஆண்டுகள் ஆகியும் கெடாத நெய்யை அவர்கள் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் அதனால தான் அந்த நெய்யை உள்ளே வைத்து இறைவனுக்கு நாம் ஆராதிக்க கொண்டு செல்கிறோம் ஏன் நெய் என்று கேட்டால் நெய் எப்படி கெட்டுப்போகலையோ அதுபோல இறைவனை சென்றடையும் அந்த ஆத்மா தூய ஆத்மாவாக மாறும் என்பது ஒரு நம்பிக்கை இந்த சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் ஒன்று ருத்ராட்ச மாலை அணிவார்கள் இல்லை என்றால் துளசி மாலை அணிவார்கள் இதன் காரணம் என்னவாக இருக்கும் என்று பெரியவர்களை கேட்டால் அவர்கள் சொன்னது சைவமும் வைணவமும் சண்டையிட்டு கொண்டிருந்த காலத்திலே சமாதானத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு வழிபாடாக இந்த ஐயப்பன் வழிபாடு இருந்திருக்கலாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள் கோவிலுக்கு செல்லக்கூடிய அந்த பக்தர்கள் இருவேளை நீராடுவார்கள் ஏன் அப்படின்னா உடலின் உஷ்ணம் குறைந்து அதாவது கோபமாக இருக்கிறப்போ பிபி அதிகமாக இருக்கிறப்போ உடம்போட உஷ்ணம் அதிகரிக்கும் அதெல்லாம் குறைந்து கோபம் குறைந்து இறைவனையே நினைந்துருக வேண்டும் என்பதற்காக தான் இரண்டு வேளை குளிக்கிற அந்த பழக்கமும் உண்டு பெரும்பாலும் அந்த சபரிமலைக்கு போகக்கூடிய இந்த பக்தர்கள் ரெண்டு வேளை அந்த கடும் குளிரில் குளிப்பாங்க ஆனாலும் அவங்க யாருக்கும் காய்ச்சலோ சளியோ வந்து நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம் ஏனென்றால் ஒன்று அந்த இறை நம்பிக்கை இரண்டாவது அந்த துளசி மாலை செய்கிற அந்த அற்புதம் இந்த துளசி மாலையை போட்டுக்கிற போது அந்த எந்த விதமான கிருமிகளும் அவர்களை தாக்காது பெரும்பாலும் கோவில்களில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றாலே ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு சிறப்பு உண்டு இப்போ சிவன் என்றால் வில்வம் ஏன்னா சிவபெருமானுக்கு கோபம் ஜாஸ்தி பிபி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தலைவலி அதிகமாக வர்றவங்களுக்கு வில்வத்தை அரைத்து பத்து போடுவார்கள் அதே மாதிரி திருமாலை வணங்கக்கூடியவர்கள் துளசியை வச்சு வழிபாடு செய்வாங்க ஏனென்றால் பெரும்பாலும் பார்க்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவன் அந்த மாதிரி அந்த சீதள உடம்புக்காரர்களுக்கு துளசி தான் மருந்து என்பது அம்மையை வணங்கக்கூடியவர்கள் அம்பிகையை வணங்கக்கூடியவர்கள் வேப்பிலையை வைத்து வணங்கக்கூடியதை நாம் பார்க்குறோம் என்னை போல நல்ல ஒரு ஆகிருதி உள்ளவர்கள் பிள்ளையாரை கும்பிடுறவங்க அந்த அருகம்புல்லை வைத்து வழிபடுவதற்கான காரணம் இன்றைக்கி நீங்கள் போய் பார்க்கலாம் எல்லா பீச் பக்கத்துலேயும் எல்லா இடத்துலையும் வாக்கிங் போகிற இடத்துலலாம் அருகம்புல் ஜூஸு அருகம்புல் ஜூஸுன்னு விற்கிறாங்க ஏன்னால் அருகம்புல்லுக்கு உடம்பை இழைக்க வைக்கிற சக்தி உண்டு என்பதை சொல்வதற்காக தான் நம்ம பெரியவங்க அதை வச்சுருக்காங்க அடுத்து பிரம்மனுக்கு தர்பைய சொன்னாங்க ஏனென்றால் இந்த உலகம் அழிந்த பிறகும் கூட தர்பை புல் மட்டும் அழியாமல் இருக்கும் என்பதனால தான் நாம் நம்முடைய வீடுகளில் நடக்கக்கூடிய நல்ல காரியம் கெட்ட காரியம் எல்லாத்துலேயுமே தர்ப்புல்லை பயன்படுத்துவோம் ஏனென்றால் தர்பை ஒன்றுதான் இந்த உலகம் அழிந்த பின்னும் அழியாமல் இருக்கும் என்பதனால தான் படைப்பு கடவுளாகிய பிரம்மனுக்கு மீண்டும் இந்த உலகம் படைக்கப்படுகிற போது தர்பை புல் மட்டும் இருக்கும் என்ற காரணத்தால் தர்பையை சொன்னார்கள் அதுபோல இந்த இரண்டு வேளை குளிக்கக்கூடிய இந்த ஐயப்ப பக்தர்களை எந்த நோய் நொடியும் அண்டிவிடக்கூடாது என்பதற்காக தான் துளசி மாலையை அணிவித்து அவர்கள் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்றது கார்த்திகை மாதம் விரதம் இருந்து அணிந்து பார்த்த இருந்து இருமுடி தாங்கி இறைவனுடைய திருவடி நாடி பக்த கோடிகள் அத்துணை பேரும் வரக்கூடிய அந்த சபரிமலை சாஸ்தா ஆலயம் என்பது பரசுராமர் கட்டிய ஐந்து சாஸ்தா ஆலயங்களில் ஒன்று என்று சொல்லப்படுகிறது அப்போ ஐயப்பனுக்கு இந்த சபரிமலையில் மட்டும்தான் கோவில் இருக்கா இல்லை எப்படி விநாயகருக்கு அறுபடை வீடுகள் இருக்கோ முருகப்பெருமானுக்கு எப்படி அறுபடை வீடுகள் இருக்கோ அதுபோல் ஐயப்பனுக்கும் அறுபடை வீடுகள் உண்டு என்று சொல்லுகிறது புராணம் எரிமேலையில் வேட்டை செய்யக்கூடிய வீரனாக புலியின் மீது அமர்ந்த கோலத்தோடு வில் அம்போடு காட்சி தருகிறார் நம்முடைய ஐயப்பன் இரண்டாவது ஆரியங்காவு என்கிற அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா இரண்டாவது படை நம்ம பார்க்கலாம் அங்க அந்த புஷ்கலை என்கிற அந்த ராஷ்டிர கூட அந்த இளவரசியை மணந்து அரசனாக அவர் காட்சி தருகிறார் அடுத்து அச்சன் கோவில் என்று சொல்லக்கூடிய பரசுராமரால் அமைக்கப்பட்ட அந்த பழமையான அந்த விக்கிரகம் இருக்கக்கூடிய ஆலயம்தான் மூன்றாவது படைவீடு நாலாவது படைவீடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பந்தளம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அமைந்திருப்பது இந்த பந்தள மகாராஜா தான் ஐயப்பனை குழந்தையாக கண்டெடுத்து வளர்த்தவர் அங்கே இளவரசனாக இறைவன் குடியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது இந்த பந்தள நாட்டில்தான் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இறைவனுடைய திருவாபரணங்கள் எல்லாம் அங்கே தான் இன்றைக்கும் வைக்கப்பட்டிருக்கும் இந்த பந்தள மகாராஜா குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த பரம்பரைக்கு என்று நம்முடைய சபரிமலையிலே மிக முக்கியத்துவம் உண்டு இன்றைக்கும் ஒவ்வொரு முறையும் நடை சாத்திய பிறகு அந்த கோவில் சாவியானது பந்தள மகாராஜா குடும்பத்திடம்தான் ஒப்படைக்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் அதே மாதிரி இந்த குளத்துக்குழா என்கிற ஊரில் தான் ஐந்தாவது படைவீழ இருக்குது அது என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தையாக ஐயப்பன் விளையாடிய இடம்தான் அது அதனாலதான் அங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தின் நுழைவு வாயில் கூட குழந்தைகள் மட்டுமே சென்று தரிசிக்கக்கூடிய முதலாக மிக சிறிய நுழைவு வாயிலாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது இப்ப ஆறாவது படைவீடான தான் நம்முடைய பக்தர்கள் அத்துணை பேரும் படையெடுத்து செல்கிறார்கள் சபரிமலையை பத்தி பேசுகிற போதெல்லாம் நமக்கு ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கு ஏன் பெண்கள் அந்த சன்னிதானத்தில் அனுமதிக்கப்படுவதில்லை அதுலேயும் வயதுக்கு வந்த பெண்கள் இல்லறத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மாத விளக்கு ஏற்படுவதற்கு முன்னால் மாத விளக்கு நின்ற பின் பெண்களுக்கு அனுமதி இப்போது வழங்கப்படுகிறது பெரும்பாலும் ஏன் பெண்களை அனுமதிக்கிறது என்று கேட்கிற போது நிறைய செய்திகளை சொல்றாங்க இந்த செய்தி எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை காந்த மலையாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலை அடுத்து காந்தமலையாக விளங்கக்கூடியது சபரிமலை என்று சொல்வார்கள் இப்போ ஒரு மனுஷன் கோபமாக இருக்கிற போது ஒரு மனிதன் கோபமாக இருக்கிற போது கோபம் ஆக்ரோஷம் இந்த உணர்வுகள் எல்லாம் அதிகரிக்கிற போது நம்ம இருந்து பதினாலு ஹெட்ஸுக்கு மேலே அலைகள் வெளிப்படுமா அதை வீட்டா அலைகள் என்று சொல்கிறாங்க நாம் வந்து தூக்கத்தில் இருக்கிற போது நல்ல ஓய்வில் இருக்கிற போது நல்ல அமைதியாக சாந்தமாக இருக்கிற போது பதினாலு ஹெட்சுக்கு கீழே நம்முடைய உடம்புல இருந்து அலைகள் வெளிப்படுமா அதற்கு ஆல்பா அலைகள் என்று பெயர் வச்சுருக்குறாங்க தீட்டா அலைகள்னு ஒன்று இருக்கு எட்டு ஹெட்ஸுக்கும் கீழே இருக்கக்கூடியது அது முற்றும் துறந்த முனிவர்களுக்கு சித்தர்களுக்கு வாய்க்க பெற்றது அந்த மாதிரி அலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த மலைகள் இருக்கு மின்காந்த அலைகள் அதிகமாக இருக்கிற போது இந்த பெண்கள் கருவுற்றிருந்தாலோ ஏதேனும் பாதிப்பு ஏற்படலாம் என்கிற காரணத்திற்காக ஒருவேளை பெண்கள் அந்த கோவிலுக்கு செல்வது மறுக்கப்பட்டிருக்கலாம் இன்னொரு ஒரு கேள்வி இருக்குது ஏன் கருப்பு ஆடை என்று பெரும்பாலும் கருப்புங்கிறதே புரட்சி எப்படிப்பட்ட புரட்சியாக அது இருந்திருக்கும் என்றால் ஒன்று நம்ம மும்மலங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மாச்சரியங்களை எதிர்த்து மனிதன் போராடுகிற அந்த உள் புரட்சியை வெளியே சொல்வதற்காக அந்த கருப்பு ஆடையை அவர்கள் அணிந்திருக்கலாம் ஆனால் சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா என்ன அப்படின்னா அந்த காலத்தில் இந்த சபரிமலைக்கு செல்வது என்பது இந்த காலத்தில் இருப்பது போன்ற வாகன வசதிகள் எல்லாம் அந்த காலத்தில் கிடையாது நடந்து கடினமான மலையை அவர்கள் ஏறி செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தபோது விலங்குகள் எல்லாம் பயமுறுத்தக்கூடிய ஒரு பகுதி வழியாக அவங்க போக இருக்கலாம் அப்படி செல்லுகிற போது பெரும்பாலும் இந்த இருள் சூழ்ந்த நேரத்திலெல்லாம் அவங்க நடக்க வேண்டி இருந்திருக்கும் தங்க வேண்டி இருந்திருக்கும் விலங்குகள் வேறு நிறத்தில் உடை அணிந்திருப்பவர்களை தாக்கி இருக்கலாம் அதற்கு பயந்து இருள் நிறத்திலேயே கருப்பு ஆடைகளை அணிந்து கொண்டு பக்தர்கள் சபரிமலைக்கு சென்றிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் இதெல்லாம் காரணமாக இருந்திருக்கலாம் என்று நான் சொல்றேன் ஆனால் பெரியவர்கள் என்ன நினைத்தார்கள் என்று தெரியல இந்த சபரிமலைக்கு போறவங்க நெத்தியில் சந்தனத்தை அழுத்தமாக வைப்பாங்க அதுக்கு என்ன காரணம் என்று ஒரு குருசாமியிடம் கேட்டபோது அவர் சொன்னார் நம்ம உடம்புல வந்து ஏழு சக்கரங்கள் இருக்குது அந்த ஏழு சக்கரங்களை ஆக்னா சக்கரம் என்பது பூர்வ மத்தியில் இருக்குது அந்த பூர்வ மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை அதுதான் ஞானத்தை கொடுக்கக்கூடிய சக்கரம் ஆகையினால் அந்த இடத்துல சூடு இருக்காமல் இருப்பதற்காக அந்த இடத்துல சந்தனத்தை வைத்து குளிர்ச்சியடைய செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் சந்தனத்தை அங்கே வைக்கிறார்கள் என்று அந்த ஐயா நமக்கு சொன்னாரு இந்த ஐயப்பன் அமர்ந்திருக்கிற கோலம் என்பது ஒரு யோக முத்திரை ஹரிவராசனம் என்பது அந்த ஆசனத்திற்கு பெயர் இதை பற்றி ஒரு கதை கூட உண்டு அதாவது இந்த மகிழ்ச்சியை வென்று முடித்துவிட்டு திரும்ப வருகிறார் ஐயப்பன் வந்தவுடனே பந்தள மகாராஜாவினுடைய மனைவி அங்கே இருக்கக்கூடியவங்க சில பேருடைய துர்போதனையால் என்ன செய்கிறாங்கன்னா நீ போய் புலிப்பால் கொண்டு வா என்று ஐயப்பனை அனுப்புகிறாங்க எப்படியாவது புலிக்கு இரையாக்கி விட வேண்டும் என்று ஐயப்பனை அனுப்பணும்னு கூட இருக்கக்கூடிய நிறைய பேர் நினைக்கிறாங்க தாயினுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு ஐயப்பன் புலிப்பால் கொண்டு வரப்போகிறார் திரும்ப வரமாட்டார்னு ஒரு புலியின் மீது அமர்ந்து வருகிறார் இதில் ரெண்டு விஷயம் சொல்லப்படுது சில சமயம் மனுஷங்களுக்குள்ள மிருக குணம் வந்துடுது சில சமயம் மிருகங்களுக்குள்ள மிக அன்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சி நமக்கு வந்து உணர்த்துகிறது இது புராணம் சொல்லுகிற விஷயமாக இருந்தாலும் நாம் இந்த காலத்தை யதார்த்தத்தோடு இதை பொருத்தி பார்க்கலாம் ஒவ்வொரு மாதமும் முதல் ஐந்து நாட்கள் வந்து இந்த சன்னிதானம் திறந்திருக்கும் ஐந்தாவது நாள் இந்த நடை சாத்தப்படும் இந்த நடை சாத்துகிற போது ஒரு அற்புதத்தை இறைவன் நிகழ்த்துவார் இந்த அரிகர சுதனாக இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய உடலெங்கும் திருநீற்றை பூசிவிட்டு வலது கையில் வந்து ருத்ராட்சத்தையும் இடது கையில் பிறம்பையும் கொடுத்துவிட்டு ஒரு விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அந்த நடையை அவர்கள் சாத்துவார்கள் ஒரு மாத காலம் கழித்து மறுபடியும் திறக்கிற போது ஒரு ஆச்சரியம் நடந்திருக்கும் வலது கையில் இருந்த ருத்ராட்சம் இடது கைக்கு மாறியிருக்கும் இடது கையில் இருந்த பிறம்பு வலது கைக்கு மாறியிருக்கோம் இந்த நடை திறந்தவுடன் அந்த விளக்கு தீபம் எரிந்து கொண்டே இருக்கும் திருநீர் முழுவதும் கீழே கொட்டிவிடும் என்று இன்றைக்கும் அந்த கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடியவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இது மட்டும் இல்ல சபரிமலையில யாரெல்லாம் பூஜை செய்யலாம் என்று சொன்ன போது இரண்டு விதமான ஐயர்களை தேர்ந்தெடுத்தார்கள் இரண்டு விதமானவர்களை அவர்களை தேர்ந்தெடுத்த போது ஒருவர் வந்து தண்ணி மேல நடந்து வந்தாராம் இன்னொருவர் தண்ணீரை விலக்கிக்கொண்டு கொண்டு மண் நடந்து வந்தாராம் இந்த இரண்டாவதாக வந்தவர்களுக்கு தாழமண் என்று பெயர் வைத்து இன்றைக்கும் அந்த தாழமண் பரம்பரையினர்தான் அந்த கோவிலிலே அவர்கள் இறைவனுக்கு தொண்டு செய்வதற்கு உரியவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியையும் இந்த நேரத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன் தமிழர்களுக்கும் இந்த சபரிமலைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்பது ரொம்ப ஆச்சரியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்த சபரிமலை அந்த சன்னிதானமானது தீப்பிடித்து எரிந்தது அதில் இருக்கக்கூடிய விக்கிரகம் வந்து விண்ணப்பட்டு போனவுடனே அதை மீண்டும் அந்த மூல விக்கிரகத்தை உருவாக்கி தந்தவர் யாருமில்லை அமைச்சராக இருக்கக்கூடிய பழனிவேல் ராஜன் அவர்களுடைய தந்தையார் பி டி ராஜன் அவர்கள்தான் அந்த விக்கிரகத்தை செய்து கொடுத்தார் என்பது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை மகிழ்ச்சி வென்று திரும்புகிற போது ஐயப்பன் வழியில் ரொம்ப சோர்வடைஞ்சிருந்தாராம் அப்போ அவருக்கு ஒரு ஆதிவாசி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கம்பங்கூழ் கொடுத்தார்களாம் அன்றிலிருந்து அந்த வம்சம் கம்பங்குடி வம்சம் என்று வழங்கப்படுகிறது இறைவன் ஐயன் ஐயப்பன் பவனி வரக்கூடிய வெள்ளை யானையை தரிசனம் செய்த ஒரே குடியாக அந்த கம்பங்குடி வம்சம் திகழ்கிறது என்பது ஒரு ஆச்சரியம் இன்றைக்கும் இந்த சபரிமலையில் நடை சார்த்துகிற போது அறிவராசனம் என்கிற இயேசுதாஸ் என்கிற கிறித்துவர் பாடிய பாடல் ஒலிக்கும் இந்த பாடலை எழுதியவர் கம்பங்குடி ஸ்ரீகுலத்து ஐயர் என்பது ஒரு செய்தி இந்த செய்தியோடு நாம் சாஸ்தாவின் சன்னிதானம் சபரிமலை என்கிற இந்த தலைப்பை முடித்துக்கொண்டு அடுத்து ஒரு தலைப்பிலே பேசுவதற்கு சந்திப்போம் இன்னும் ஒரு பதிவில் இறை அருளும் பொருளுங்கிற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் வணக்கம் ஏதாவது உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்களில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை அதை பற்றிய கூடுதல் செய்திகள் உங்களுக்கு தெரிந்திருந்தாலோ நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க நன்றி வணக்கம் நம்ம பூர்வீக்கால விவோ மொபைல் வாங்கி பத்து மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க நம்பர் பிராண்ட் யூ நோ யூஆர் ஸ்பெஷல் கவலையின்றி சுவாசியுங்கள் உலகின் தலை மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள் தங்கம் மருத்துவமனை நாமக்கல் மற்றும் கான்பூர்